ஸ்ப்ரவுட்டட் பண்ண பயிரில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதுக்காகவே ஸ்ப்ரவுட்டட் பண்ணி தான் நம்ம இந்த கஞ்சி மிக்ஸ்லாம் ரெடி பண்ணுறோம். கொள்ளு உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்துலேருந்து இந்த கொள்ளை வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. அதை பவுட்ரு ஃபார்மாகவும் கேட்குற நம்ம கஸ்டமர்களுக்காக அதை ஸ்ப்ரவுட் பண்ணி நம்ம பவுடராக கொடுக்குறோம். இந்த பவுடரில் நம்ம சேர்க்குற பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோலையும் நம்ம காட்டியிருக்கோம். பார்லி அரிசிலையும் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த பார்லி அரிசியை நம்ம அவுள் ஃபார்மாக தான் இந்த கஞ்சியில் நம்ம சேர்க்குறோம். அதுக்காக தான் இந்த கஞ்சி மிக்ஸ் நம்ம கஸ்டமர் விரும்பி வாங்குறாங்க. கொள்ளும் பார்லி அரிசியும் சேரையில் அதனுடைய சத்துக்கள் இரட்டிப்பாகுதுங்க. அதோட இன்னொரு முக்கியமான அரிசி மன்னர்கள் சாப்பிட்ட கருப்பு கவுனி அரிசி தான் இதில் நம்ம சேர்க்குறோம். பார்த்துக்கோங்க, மூணுமே நல்ல ஒரு பெனிஃபிட்டான சத்து உடையது. இதை நம்ம கஞ்சி மிக்ஸாக எடுத்துகிட்டு வரையில் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குமே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும்.